ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோக சங்கரம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேதிக் அஸ்ட்ராலஜர் விஜயகுமார். அனைத்து நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷ நல்வாழ்த்துக்கள். இந்த புது ஆண்டுகள் பிறந்ததுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலன்களை தருது என்று இப்ப நாம இப்ப துல்லியமா பார்க்கலாம். மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பு மிக்க ஒரு ஆண்டாகவே இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியிலே இருந்த குரு பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அவர் சஞ்சாரம் செய்கிறார். மே மாசம் ஒன்னாம் தேதி சித்திரை பதினெட்டு. இன்றைய வார காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவு அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய குடும்பத்தோடு இணைந்து ஒரு சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு வழி கொடுக்கும். கடன், நோய், எதிரி பிரச்சனை என்று சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்தை இந்த குரு உங்களுக்கு ஒன்பது பன்னெண்டு கூடியவராக இருக்கக்கூடியவர் இரண்டாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை பார்க்கறதுனால பொதுவாகவே இந்த இந்த மாதிரி பார்வைகள் வந்து ஒரு விசேஷமான பார்வைகள்னு சொல்லலாம். இந்த ஆறாம் இடம் எடுத்து நம்ம ஒரு மனிதனுக்கு கடனும் நோய் எதிரி இந்த பிரச்சனைகள் இல்லாம இருந்தாலே அவங்க நிம்மதியா வாழக்கூடிய வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும். அதுல முக்கியமாக டாக்குமெண்ட்னு சொல்லக்கூடிய அதாவது மண் மன யோகத்தை உண்டு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இதை கொடுக்குங்க. பொதுவா மனுஷனுக்கு கடன் நோய் பிரச்சனைகள் இல்லாம இருந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த பணம் என்ன பண்ணும்? சேஃப்டி ஆகிடும். அப்ப சேஃப்டி ஆனா என்ன பண்ணுவாங்க அவங்க? பொருள் சேர்க்கை ஏற்படுவாங்க. அப்ப பொருள் சேர்த்தா என்ன பண்ணுவாங்க? வசதி வாய்ப்புகளை அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது போல ஒரு நிலையை இந்த ஆண்டு உங்களுக்கு இதை கொடுக்கறதுனே நம்ம சொல்லலாம். இரண்டாவது, பண தட்டுப்பாடே இல்லாத ஒரு நிலையாக இருக்கும். நீங்க பழசா வீடு கட்டியிருந்தாலும் சரி, இன்னொரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். அல்ல உங்க குழந்தைகளுக்காக சுப செலவுகள் செய்யக்கூடிய குழந்தைகளுடைய வளர்ப்புல நீங்க வந்து அதிக ஈடுபாடை கொடுப்பது, இந்த முறை செயல்களுக்கு எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு வழிவகுக்கும். கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள இருந்தக்கூடிய மன கசப்புகள்லாம் கொஞ்சம் மாறி. பொதுவாகவே குரு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்தாலே அது யாரு வீடு வீடுன்னு பார்த்தா சுக்கிரன் வீடு தான். ஆயினும் மேஷ ராசி மேஷ லக்னத்திற்குன்னு பார்க்கும்போது அவரு ஏழாம் வீட்டின் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் வீட்டுல அவரு சுக்கிரன் வீட்டுல தான் அமையறார். அப்ப என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா, இதுவரை மனைவி உங்களுக்கு வேலைக்கு போகாம இருந்தவங்க அல்லது வேலைக்கு தொடர்ந்து முயற்சி செய்தவங்க அல்லது வேலையில இடர்பாடு இருந்தவங்களுக்கு எல்லாமே வேலையில இடர்பாடு இல்லாம சங்கடம் இல்லாம போகும். இதுவே வந்து ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தா மனைவிக்கு வந்து அவங்க வேலை வாய்ப்பு கொடுக்கும். பெண் ஜாதகமா இருந்தா கணவர் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகளை அது கொடுக்கும். அல்லது வெளி மாநில தொடர்பு இப்படி எல்லாம் நம்ம சொல்லலாங்க. இதோடு இல்லாம இந்த கிரக சஞ்சாரத்தை பொறுத்த அளவுக்கு வழக்குகள் இருந்தா உங்களுக்கு சாதகமா முடியும் தான் சொல்லணும். சிலர்லாம் சாப்பிட்டா எனக்கு டைஜஷன் ஆகல, எனக்கு சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே உணவு முறைகள்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு இந்த ஆறாம் இடத்துல கேது வந்து விரக்தியும் கொடுக்கும். அதே நேரத்தில் வருமான குறைய கொடுத்தாலும் இந்த குருவின் பார்வையினால் அவங்களுக்கு சில மாற்றத்தை ஏற்றத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை கொடுக்கும். பொதுவா குரு வந்து ரெண்டு ஆறு பத்து ஸ்தானங்கள் இருந்து பொதுவாகவே அவர் இரண்டாம் இடத்துல இருந்து உங்க எட்டாம் வீட்டையும் பார்ப்பார். அப்ப ஆயுள் விருத்தியாகும், கடல் தாண்டி சென்று வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் உருவாக்கும். இதுல முக்கியமாக பார்க்கும்போது உங்களுக்கு திருமணம் தடைப்பட்டவங்க யாராக இருந்தாலும் திருமணத்தை கொடுத்துரும். அல்லது உங்களுக்கு இரண்டாவது திருமணத்தை எதிர்நோக்கி இருப்பவங்களுக்கும் வழி கிடைக்கும். அல்லது உங்க குடும்பத்துல யாருக்காவது திருமணம் ஆகணும், இல்ல சகோதரிக்கு திருமணம் ஆகணும், என்னுடைய சகோதரனுக்கு திருமணம் ஆகணும் என்றாலும் அவங்களுக்கெல்லாம் அதை கொடுத்துரும். கண்ணன் உங்க அண்ணன் தம்பிகளை குடுக்கல் வாக்கல் சில பேர் இருந்தாங்கன்னா இப்ப அந்த பணனை நாம கொடுத்துட்ற மாதிரி. பொதுவா ராசிக்கு எட்டாம் வீட்டையே பார்த்தாலே வட்டிக்கு வட்டி கட்டுறதுன்னு பேர். அப்ப எட்டாம் இடத்தை வந்து தனகாரகன் குரு பாக்குறதுனால என்ன பண்ணும், வருமானத்தை அதிகரிச்சு கொடுக்கும். அண்ணங்கிட்டயோ இல்ல தம்பிக்கிட்டயோ உங்களுடைய யாரிடம் உங்களோட நண்பர்கள்கிட்டயோ நீங்க பணம் வாங்கியிருந்தாலும் அல்லது வட்டிக்கு வாங்கியிருந்தாலும் இஎம்ஐ பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் குறைக்கிறதுக்கான வழியெல்லாம் நீங்க தேடுவீங்க. அகலக்கால நீங்க வச்சிருக்கூடாது. ஒரு பத்து கடன் அடைக்கிறது ஒரு கிட்ட ஒருத்தர் கிட்ட நம்ம கடன் வச்சுப்போம், அவங்களுக்கு மாசம் மாசம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு கடனை ஏற்படுத்திக்காம இருக்கிற வரையும் உங்க வாழ்வில் வசந்தங்கள் பெருகும் தான் நம்ம சொல்லலாம். இரண்டாவதாக பார்க்கும்போது கல்வியில நம்ம பார்க்கும்போது படிக்கும் பிள்ளை மாணவர்களுக்கு இந்த படிப்பு கொஞ்சம் ஏற்றமாவே இருக்கும். அதாவது படிப்பை எனக்கு புரியவே இல்லை, நான் என்ன படிக்கணும்னு தெரியல, கொஞ்சம் எடுத்த ஃபீல்டுல என்னால படிச்செல்லாம் பாஸ் பண்ண முடியுமான்னு தெரியலன்றவங்களுக்கு எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றிக்குரிய ஒரு ஆண்டாகவே அமையும் தான் சொல்லப்படுது. அடுத்தபடியாக தொழில் வேலை, இல்ல சுய தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாமே நல்ல லாபங்கள் கிடைக்கும். நான் வேலைக்கு தான் போயிட்டு இருந்தேன், நான் சுய புதுசா தொழில் பண்ண போறேன்னு நினைக்கிறவங்க எல்லாமே நீங்க தொழில் பண்ணலாம். இந்த தொழில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மீடியேட்டர் சம்பந்தப்பட்ட தொழில், கொரியர் சம்பந்தப்பட்டது அல்லது என்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட இது மாதிரி படிப்பு படிச்சவங்க எல்லாமே சுய தொழில் பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்ப கொடுக்குது. மிக மருத்துவம் சார்ந்த துறை செய்யறவங்களுக்கு எல்லாமே ஒரு ஸ்தானம் உங்களுக்கு கிடைக்கும். புதுசா நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும், புதுசா வைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறவங்களும் நல்ல வழி கிடைக்கும். புதுசா அந்த படிச்சு முடிச்சுட்டு வந்த வேலைக்கு தேடுறவங்களுக்கு இது கொஞ்சம் உங்களுக்கு வேலையும் கிடைக்கும், ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட பொருள் பண்றவங்களுக்கும் வேலையாட்கள் பிரச்சனைகள் இப்போ ஓடிட்டு இருக்கும். அந்த வேலையாட்கள் பிரச்சனை இருந்து விடுதலை ஆகிறதுக்கான நேர காலம் இப்போ உங்களுக்கு கூடி இருக்குது. அரசியல், சினிமா, அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு யோகமான ஆண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து கட்சி மாறுவாங்க, இல்ல இடம் மாறுவாங்க, ஏதேனும் ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். அதுல சினி ஃபீல்டுல இருக்கவங்களா புதுப்பட ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதை டைரக்டர்னு சொல்லலாம், அல்லது மியூசிக் டைரக்டர் எடுத்துக்கலாம், அல்லது இன்வெஸ்ட் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், சின்ன திரை நடிகர்கள், பெரிய திரை நடிகை நடிகைகளுக்கு இவங்களுக்கு எல்லாமே புது புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சிலருக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுத்தாலும் இந்த ஆண்டுடைய மத்திய பகுதி கடை பகுதியில இவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பொருளாதார ஏற்றங்கள்லாம் சிறப்பாகவே இருக்கும். வயோதி காலத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஆணாக பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஐம்பது வயதை கடந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப கவனம் செலுத்துற மாதிரி இருக்கும். காரணம், உங்க ராசியினுடைய பதினோராம் இடத்துல சனி இருக்கிறது. பதினோராம் இடத்துல சனி இருந்து ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் உங்க ராசியை பாக்குறதுனால என்ன பண்ணும், மன அழுத்தங்கள், சில மன கட்டங்கள், அதே நேரத்துல எலும்பு முட்டி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சில பேருக்கு வந்து போகும். ஆகையினால தகுந்த மருத்துவரிடம் நீங்க ஆலோசனை வழங்கி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்க உங்க காலத்தை நீங்க கழிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றமும் நீண்ட ஆயுளோடு நீங்க வாழக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு. இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் சிறப்பான நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த ஆண்டை பொறுத்தவரைக்கும் ஒரு முறையாவது நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்வில் வளமும் நலமும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.